வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரை and episode number five, season five episode number six இன்றைக்கி பார்க்க போகிறது. நேற்று ஃபைவோட இது பார்த்துட்டோம், இன்றைக்கி அதோட கண்டினியூட்டி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு வந்து என்ன ஏ கத்துற அப்படிங்கிற ரவுண்டு. இதில் வந்து சமீர் ஆசிமாவும் வைசாலி சத்யதேவும் விளையாடுறாங்க. இது ஃபஸ்ட் ரவுண்டோட போட்டி என்னென்னா, மனைவி கிட்ட ஒரு சில கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு ஆன்சர் வாங்கி வச்சுருவாங்க. அந்த ஆன்சருக்கு வந்து இவங்க அதே மாதிரி பதில் சொல்கிறாங்களா இல்லையாங்கிறது தான் போட்டி. இதுக்கு வந்து அப்படி போட்டி தவறாக சொன்னால் அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறதுனா, ஸ்டாச்சு மாதிரி இவங்க நின்றுக்கணும். அதில் வந்து காது கிட்ட ஹெட்டு, கால், கை ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பலூன் வச்சுருப்பாங்க. அந்த பலூன் வந்து உடையிறது தான் டாஸ்க்காக வச்சுருந்தாங்க. பலூன் ரொம்ப பெருசாகி காது கிட்ட டொம்முன்னு உடையும். அந்த சவுண்டுக்கு தான் இது பனிஷ்மெண்ட்டு. இந்த ரவுண்டில் அழகாக சூப்பராக விளையாண்டாங்க. யார்? சாமிக்கு சாமீர் ஆஷ்மா வந்து சூப்பராக விளையாண்டு இந்த ரவுண்டோட வின்னர் அவங்க தான். சூப்பராக எப்படி சொல்ல, சின்ன சின்ன இதெல்லாம் என்னென்ன இது வைப்போம் அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஈக்குவலாக சரிசமமாக பதில் சொல்லி வின் பண்ணுறது சாமீர் ஆஷ்மா வின் பண்ணாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது ரவுண்டு பார்த்திங்கன்னா தண்ணியில் கண்டவங்கிற ரவுண்டு. அதில் வந்து என்னென்னா மூணு ஒரு அஞ்சு அஞ்சு இது அஞ்சு இதுக்கு வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட் ரவுண்டுக்கு வந்து மூணு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அடுத்து மூணு ஃபோட்டோ மூணு ஃபோட்டோ மூணு ஃபோட்டோ அது மாதிரி அஞ்சு இது. அந்த ஃபஸ்ட் ரவுண்டில் மூணு ஃபோட்டோவில் இதுதான் இவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க செலக்ட் பண்ணணும். இப்போ எப்படின்னா தே தேட்டருக்கு போகிறது பிடிக்குமா, இல்லை பீச் போகிறது பிடிக்குமா, இல்லை சாப்பிட போகிறது பிடிக்குமா அப்படிங்கிறத வச்சோம்னா அதில் எது பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க செலக்ட் பண்ணணும். அந்த மாதிரி அஞ்சு ரவுண்டு வச்சாங்க. இந்த அஞ்சு ரவுண்டில் வந்து சூப்பராக வின் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா லங்கி அண்ட் சுரேந்தர் அவங்க தான் சூப்பராக வின் பண்ணாங்க. இது அழகாகவும் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எப்படின்னா நம்ம இதுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிறத அதில் கரெக்டாக சொல்லணுங்கிறத அதோட டாஸ்க்கு. அதை அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க இவங்க. அதுக்கடுத்து அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா ஃபன் டாஸ்க் ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போ அதில் என்னென்னா ஃபன் டாஸ்கில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு பொசிஷன் யார் யார் வருவாங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்த்து விளையாண்டாங்க. அது நல்லா இருந்துச்சு. எனக்கு இவருக்கு வந்து அதிகமாக பார்த்தா சைட் அடிக்க பிடிக்கும் அப்படின்னா இது ஃபஸ்ட்டு, இல்லை இது வந்து செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபன் டாஸ்க் வச்சாங்க. அது சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக வந்துச்சு. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ரவுண்டு வந்து இந்த பெட்ரூம் கீக்கு உண்டான சி இது வரைக்கும் யார் வின் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஆடுற டேர்மு. ஃபஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கயிறு முடிச்சு வந்து எவ்வளோ அவுக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இது வந்து எப்படின்னா பெட் கட்டுற மாதிரி டேர்மாக வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ பெட் கட்டுறீங்க, நீங்கள் எவ்வளோ பெட் கட்டுறீங்க அப்படியே வரும். கம்மி பெட்டில் இருக்கிறவங்க வந்து அப்படியே ஒவ்வொரு பார்ட்டுக்கும் வந்து ரிமூவ் ஆவாங்க. சப்போஸ் இந்த பெட்டில் ஜெயிச்சிட்டா, அப்படி ஜெயிக்கலைன்னா யார் பெட் கட்டி செகண்ட் இடத்துல இருக்காங்களோ அவங்க போகிற மாதிரி வந்தது. இது சூப்பராக இருந்தது டாஸ்க்கு. ஃபஸ்ட் டேர்மில் வந்து கம்மி பெட் கட்டினது தாமரைச்செல்வி கம்மி பெட் கட்டினா, அதிகமாக பெட் கட்டினது வந்து இவர் புவி அண்ட் மோகனப்பிரியா அவங்க தான் அதிக பெட் கட்டினாங்க. பதினஞ்சு முடிச்சு சீக்கிரமாக அவுத்துட்டாங்க. பதினேழு அவுத்துட்டாங்க அந்த ஒரு நிமிஷத்தில். ஒரு நிமிஷம் தான் டாஸ்க்கு. ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ வேகமாக பண்ணி எவ்வளோ முடிக்க முடியும் அப்படிங்கிறத டாஸ்க்கு அழகாக பண்ணாங்க. ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது ரவுண்டில் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க இருக்கிற இதில் வந்து எவ்வளோ வந்து பலூன் உடைக்கணும் அப்படிங்கிறது டாஸ்க்கு. பலூன் வந்து சீக்கிரமாக உடச்சிட்டாங்க. பதினஞ்சு பலூன் சொன்னாங்க, இவங்க பதினெட்டு பலூனுக்கு மேலே உடச்சி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க அந்த ரவுண்டை. அதுவும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதில் சமீர் அக்மா வந்து வின் பண்ணாங்க. அதில் வந்து கம்மியாக இது பண்ணது லன்சி அண்ட் சுரேந்தர் வந்து அவங்க கம்மியாக இது பண்ணாங்க. அதனால் அவங்க வெளியில் போயிட்டாங்க அந்த ரவுண்டில். அதுக்கு அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பழம் டாஸ்க்கு. பழம் வந்து பதிமூணு பழம் சாப்பிட்ணும். அதில் வந்து சமீர் அகிமா வந்து கம்மியாக சொல்கிறாங்க. இந்திரஜா அவங்க வந்து ரெண்டாவது லெவலில், அவங்க தேர்டு வந்து கடைசியாக சொன்னது வந்து இவங்க அதிகமாக ரொம்ப அதிகமாக சொன்னது இவர் புவி அண்ட் மோகனப்பிரியா. அந்த டாஸ்க்லேயே அவர் அதிகமாக பதினேழு பழம் சாப்பிட்டு வின் பண்ணி அந்த ரவுண்டில் வந்து யாருன்னா சமீர் அக்மா வந்து வெளியில் போயிட்டாங்க. அதுக்கடுத்து கடைசி ரவுண்டு இதுதான். இதில் வந்து ரோபோ இந்திரஜா ரோபோ சங்கரும் ப்ளஸ் வந்து இவர் யுவி அண்ட் மோகனப்பிரியா அவங்க விளையாண்டாங்க. அவங்க இது வந்து வேர்ல்டு மேப் கொடுத்தாங்க. அந்த மேப்பில் எத்தனை வந்து கரெக்டாக அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இதில் வந்து ரோபோ இந்திராஜா வந்து பார்த்திங்கன்னா பத்து இது கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை யுவி மோகனப்பிரியா வந்து ரெண்டே ரெண்டு தான், சாரி ஏழு கண்டுபிடிச்சிட்டாங்க, மூணு கம்மியாக கண்டுபிடிச்சாங்க. அதனால் அந்த பெட்ரூம் கூட கீயை வின் பண்ணது யார் பார்த்தீங்கன்னா ரோபோ இந்திரஜா தான். என்னென்னா ஃபஸ்ட்டு மூணு டாஸ்க்கு நல்லா போட்டி போட்டு வின் பண்ணார் புவி சமீர் அக்மா ஆகட்டும். டாஸ்க்கெல்லாம் சூப்பராக விளையாண்டாங்க. இது பண டாஸ்க்கு வந்து இவர் பதினேழு பழம் சாப்பிட்டது, முடிச்சு வந்து அவர் பதினேழு இது எடுத்து ரிமூவ் பண்ணது. அதே மாதிரி பலூன் வந்து இருபத்தஞ்சி பலூன் வந்து அவங்க உட்காந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பிடிச்சி அதெல்லாம் அழகாக டப்பு டப்பு டப்புன்னு உடச்சது. அந்த ஒன் செகண்டில் இவ்வளோ பண்ண முடிஞ்சது சூப்பராக இருந்தது. அதே மீறி லக் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா இந்திரஜா ரோபோ சங்கர் நல்லா சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் அந்த டேர்ன் பண்ணி வின் பண்ணதை இவங்க அழகாக வந்து ஒரே ஹேண்டிலில் அந்த வேர்ல்டு மேப்பை எப்படி அழகாக இது பண்ணுமோ அதை அழகாக மேட்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் ப்ரில்லியண்ட்டாக யூஸ் பண்ணார் இந்த கேமை. சூப்பராக விளையாண்டாங்க இந்திரஜா ரோபோ சங்கர். இவங்க என்ன பண்ணாங்கன்னா அவர் வந்து அவர் வந்து நீ எழுது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்திரஜா வந்து அழகாக எழுதிட்டாங்க. அவர் சொன்னார் அழகாக இது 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 அப்படின்னு சொன்னார். ஒரு மேக்ஸிமம் ஓரளவுக்கு சூப்பராக மேட்ச் பண்ணிட்டாங்க. பத்து இது கண்டுபிடிச்சி இந்த பெட்ரூம் கீயோட வின் பண்ணது சூப்பராக வின் பண்ணார். மே இது இன்ட்ரெஸ்ட்டாகவும் நல்லா இருந்துச்சு. மிஸ்டர் மிஸ்டர் சின்னத்திரை எபிசோடு சிக்ஸு ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். இந்த ரிவ்யூ வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லைன்னு நம்புங்க. அதனால் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அழகாக சூப்பராக ஃபன் என்டர்டெயின்மெண்ட்டில் என்னென்ன சொல்கிறாங்கிறத உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவேன். தமிழ் ரிவ்யூ பண்ணுறேன் இனிமேல் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, பாய்.